அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திற்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். இதில் இயல் 2 பகுதியில் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். முதல் இயல் முழுசும் பார்த்தாச்சு. ரெண்டாவது இயலில் உரைநடை பாடம் பட்டமரம் என்று சொல்லக்கூடிய செய்யுள். இன்று பார்க்கக்கூடிய பகுதி பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய செய்யுள். அதில் இருக்கின்ற வினாவை பாருங்கள். மூச்சு விடும் மரம், புரட்டி போட்ட புயல், இசைப்பாடும் பறவைகள், பனித்துளி தெரியாத பனை, என் இனிய கனவு போன்ற தலைப்புகளில் பள்ளி இலக்கிய மன்றத்தில் கவிதையை படிக்க என்று சொல்லக்கூடியது. இதற்கு ஒவ்வொரு தலைப்பிலையும் நாம் கவிதைகளை பார்ப்போம். மூச்சு விடும் மரம். மனிதா மனிதா கொஞ்சம் நில், மனிதா மனிதா கொஞ்சம் நில், உன் மனதை திறந்து கொஞ்சம் கேள், உன் மனதை திறந்து கொஞ்சம் கேள். என் இலை உனக்குதவும், என் இலை உனக்குதவும், என் கிளை உனக்குதவும், என் இலை உனக்குதவும், என் கிளை உனக்குதவும், பழமுண்ண உதவும், பழமுண்ண உணவும், காய் தின்ன உதவும், விறகு எரிக்க உதவும், காய் தின்ன உதவும், விறகு எரிக்க உதவும். ஏன் என் மூச்சு காற்றும், என் மூச்சு காற்றும் நீ சுவாசிக்க உதவும் மனிதா, என் மூச்சு காற்றும் நீ சுவாசிக்க உதவும் மனிதா. நான் உனக்காக வாழ்கின்றேன், ஆனால் நான் உனக்காக வாழ்கின்றேன், ஆனால் என்னை அழிக்க நீ ஏன் துடிக்கின்றாய்? நான் உனக்காக வாழ்கின்றேன், ஆனால் என்னை அழிக்க நீ ஏன் துடிக்கின்றாய் என்று பெருமூச்சு விடும் மரம், என்று பெருமூச்சு விடும் மரம். அது ஏக்கத்தோடு தன்னை வெட்ட வருகின்றவர்களிடம் சொல்வதைப் போல ஒரு கற்பனையான கவிதை. அடுத்தது புரட்டி போட்ட புயல். புயலினால் ஏற்படக்கூடிய உயிரை வளர்க்கும் மூச்சாய் காற்று, உயிரை வளர்க்கும் மூச்சாய் காற்று, உள்ளிருந்து மனிதனை இயக்கும் காற்று, உள்ளிருந்து மனிதனை இயக்கும் காற்று, பச்சை வயல் நாற்றையும் தழுவும் காற்று, பச்சை வயல் நாற்றையும் தழுவும் காற்று, பாய்ந்து சினந்து சீறி வந்தது நேற்று, பாய்ந்து சினந்து சீறி வந்தது நேற்று. காற்றின் கோபத்தை தாங்கும் வல்லமை யாருக்கு உண்டு? காற்றின் கோபத்தை தாங்கும் வல்லமை யாருக்கு உண்டு? குடிசைகள் பறந்தன, கோபுரங்கள் சாய்ந்தன, குடிசைகள் பறந்தன, கோபுரங்கள் சாய்ந்தன, மரங்கள் முறிந்தன, மரங்கள் முறிந்தன, மக்கள் இனம் பதறின, மரங்கள் முறிந்தன, மக்கள் இனம் பதறின.
அடியோடு வாழ்க்கையை புரட்டி போட்டது புயல். அடியோடு வாழ்க்கையை புரட்டி போட்டது புயல். தடியோடு வந்து தாக்குவதா, தடியோடு வந்து தாக்குவதா, இடியோடு கூடிய மழைக்கே அஞ்சும் எம் குடிசைகள். இடியோடு கூடிய மழைக்கே அஞ்சும் எம் குடிசைகள். மடியேந்தி வேண்டுகிறோம், மடியேந்தி வேண்டுகிறோம், மனதிலே கருணை வை. மடியேந்தி வேண்டுகிறோம், மனதிலே கருணை வை. அடுத்து இசைப்பாடும் பறவைகள். வானத்தை அளந்திடும் பறவைகள், வானத்தை அளந்திடும் பறவைகள் இசைவளத்தையும் கொண்டன. வானத்தை அளந்திடும் பறவைகள் இசைவளத்தையும் கொண்டன. கானத்தை உரிமையாய் கொண்டவை, கானத்தை உரிமையாய் கொண்டவை. கானத்தை உரிமையாய் கொண்டவை கருத்தையும் செவியையும் ஈர்த்தன. கருத்தையும் செவியையும் ஈர்த்தன. வசமாக்கும் இசையினை வளமாக வழங்கிடும் பறவைகள். வசமாக்கும் இசையினை வளமாக வழங்கிடும் பறவைகள். இது ரெண்டு பேர். திசையெங்கும் அவற்றின் இன்குரல் தேனென இனிக்கும் இசைக்குரல். திசையெங்கும் அவற்றின் இன்குரல் தேனென இனிக்கும் இசைக்குரல். இயற்கையின் விந்தைதான் இக்குரல். இயற்கையின் விந்தைதான் இக்குரல். இலக்கிடும் மனத்தை தேன்குரல். இலக்கிடும் மனத்தை தேன்குரல். பறவைகளைப் போல பறந்திடுவோம், பறவைகளைப் போல பறந்திடுவோம். பாரெங்கும் மானுடம் பாடிடுவோம். பாரெங்கும் மானுடம் பாடிடுவோம். நன்றி. அடுத்த பதிவு. நன்றி. இதனுடைய தொடர்ச்சி பனித்துளியில் தெரியும் பனை என் இனிய கனவு அடுத்த பதிவில் பார்ப்போம்.